Jai Varahi. என் அன்பு செல்லமே, என் அன்பு குழந்தையே, உன் கவலைகள் அனைத்தும் எனக்கு புரிகிறது. நீ இந்த வாராகிக்கு எதுவும் புரியவில்லை என்று நினைத்து உன் மனதால் என்னை கோபித்துக் கொள்கிறாய். சிறிதும் கவலைப்படாதே. உன் அருகில்தான் நான் இருக்கிறேன். எங்கோ இருக்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். நிச்சயமாக எங்கோவோ இருந்தாலும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருப்பேன். நீ நினைப்பது போல் உன் அருகில் இருந்தால்தான் உன்னை பாதுகாப்பேன், எங்கோ தள்ளி சென்று விட்டால் பாதுகாக்க மாட்டேன் என்று நினைத்து விடாதே. உன் மனதில் இருக்கும் கவலைகள் எனக்கு தெரியாதென்றும் தவறாக நினைத்து விடாதே. எங்கு இருந்தாலும் என் குழந்தையான உன்னை நான் கவனித்து கொண்டே இருப்பேன். ஒரு தாய் குழந்தையை கவனிக்காமல் எங்கே செல்வாள்? அதேபோல் உன்னை நான் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும். உன் முயற்சிகள் பலன் கிடைக்கும். இனி உன் லட்சியம் வெற்றி பெறும். இந்த வாராகியானவள் உன்னுடனே இருக்கிறேன். நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று நினைத்துக்கொள். நீ கவலைப்படும் அளவிற்கு எதுவும் பெரிதாக ஆகிவிடாது. நாம் வாழும் வரைதான் நன்மை யாவும் கிடைக்கும். நீ அதுபோல் நிம்மதியாக வாழ்ந்தால் உனக்கு நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும். நீ அமைதி இல்லாமல் வாழும் பொழுது என்ன நன்மை வந்தாலும் உனக்கு அது பெரிதாக தெரியாது. நீ நிம்மதியாக வாழ்ந்து பார். அப்பொழுது ஒரு சின்ன விஷயமானாலும் இது நமக்கு இறைவன் தந்தது, இது நமக்கு கடவுள் கொடுத்தது, இது நம் இஷ்ட தெய்வம் கொடுத்தது, இது நம் குலதெய்வம் கொடுத்தது என்ற நம்பிக்கை அதன் மேல் வரும். நீ எப்பொழுதுமே விரக்தியாக இருந்து கவலையாகவும் இருந்தால் அது எப்பேற்பட்ட பெரிய செயலாக இருந்தாலும் உனக்கு சாதாரணமாக தெரியும். ஏனென்றால் அதில் உனக்கு கவனம் செல்லாது. அதனால் எதையுமே வெறுக்காதே. வாழ்ந்து முடிந்த பின் நன்மை கிடைத்து ஒன்றும் ஆகப்போவது கிடையாது. நீ வாழும் பொழுதே அனைத்தும் கிடைத்தால்தான் நீ அதை அனுபவிக்க முடியும். அதுதான் நம் உன் வாழ்க்கைக்கு வெற்றியும் தரும். அதனால் நீ எதையுமே நினைத்து கவலைப்படாதே. உனக்கு அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். நீ நினைக்கலாம், இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்குள் நான் நம்ம இருக்கும் பொழுது வாராகி இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறாள் என்று. நிச்சயமாக கிடையாது. உன் பிரச்சனை முழுவதும் தெரிந்து உன்னுடைய ஆறுதல் என்ன என்பதனை தெரிந்துதான் நான் சொல்கிறேன். உனக்கான அனைத்தையும் தரக்கூடியவள் நான். அதனால் நான் சொல்வதை மிகவும் கவனமாக கேள். இனி உனக்கு நடக்கப் போகும் நல்லவைகளை நினைத்து சந்தோஷப்படப் போகிறாய். அழுது புலம்பியது போதும். இனிமையான நிகழ்வுகள் உன் வாழ்வில் சம்பவிக்கும். இதை நீ என்றுமே மறந்துவிடாதே. இது அனைத்திற்குமே பொறுமையும் நம்பிக்கையும் நிச்சயம் தேவை உனக்கு. நல்லது மெதுவாக நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். அதனால் எதிலும் பொறுமை இழந்து விடாதே.
நிச்சயமாக நீ பொறுமையாக இரு. உனக்கு நடக்க வேண்டிய அனைத்தையும் இந்த வாராகி நடத்து நடத்தி காட்டுவாள். நீ நினைப்பது போல் உடனே நடந்துவிடும், மறுநாள் வந்துவிடும் அப்படி என்று நினைக்கக்கூடாது. அடுத்த செகண்டே கூட நடக்கலாம். ஆனால் நாம் எதிர்பார்க்கும் பொழுது அது நடக்குமா என்பதனை கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் நீ பார்க்க வேண்டும். ஆனால் உனக்கு நடக்க வேண்டியது அனைத்தையும் நிச்சயமாக இந்த வாராகி நடத்தி காட்டுவாள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. உன் என் ஒரு குழந்தையை தனியாக நடத்தி செல்ல மாட்டாள் தாய். அவள் கையை பிடித்து தான் நடத்தி நடத்தி செல்வாள். அதை போல் உன்னுடைய மூளையிலும் உன்னுடைய மனதிலும் நான் இருந்து உன்னை நடத்தி செல்வேன். என் கரங்கள் உன்னை பற்றியிருக்கும். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரமானவை இல்லை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். அந்த மாற்றம் மிக விரைவிலேயே வரும். அதற்கு வாராகி உத்தரவாதமாக இருப்பேன். நீ நினைப்பது போல் எங்கிருந்தோ உனக்கு ஏதோ சொல்ல வேண்டும் என்று சொல்கிறேன் என்று மட்டும் தவறாக நினைத்து விடாதே. நிச்சயமாகவே உன் இல்லத்திலிருந்து தான் நான் சொல்கிறேன். உன் உள்ளத்திலும் நான் இருக்கிறேன். அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் நீ இருக்கும் நிலை அப்படி. இப்போ இதைதான் சொல்கிறார்கள், நமக்கு ஒன்றும் நடக்கவில்லை என்ற விரக்தியை முன்வைத்து விடுகிறாய். அந்த விரக்தியை முன்வைக்கும் பொழுது உனக்கு நடக்கும் நன்மைகள் எல்லாம் பின்வைத்து விடுகின்றது. அதனால் நீ கவலைப்படாதே. நல்லவர்கள் எப்பொழுதும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். உனக்கான நற்பலன்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்தடையும். உனக்கு கவசமாய் நான் இருக்கிறேன். இதற்கு மேல் வாராகி என்ன உனக்கு சொல்ல முடியும்? ஒரு கவசமாகவே உனக்கு நான் இருந்து காப்பாற்றுவேன். அந்த கவசமானது உன்னை என்ன எந்த ஒரு தீய இடத்திற்கும் உன்னை அழைத்து செல்லாது. சா வாராகியின் கவசம் கிடைப்பதே அரிது. உனக்கு நான் நிச்சயமாக அதை தருவேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்துவிடாது. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக உனக்கு இருக்கும். கவலைப்படாதே. இன்று தெளிவாக எழுந்திரு. தெளிவாக எழுந்து உன் செயலில் ஈடுபடு. அதன் பிறகு பார், எந்த குழப்பமும் வேண்டாம். சிறிது கூட குழம்பாதே, சிறிது கூட சலித்து கொள்ளாதே, சிறிது கூட சோர்ந்து விடாதே, பொறுமையையும் இழந்து விடாதே. எல்லாமே உனக்கு நல்ல பலனாகவே அமையும். உனக்கான நல்ல காலம்தான் இது. என்ன சிறிது நாள் கொஞ்சம் தள்ளிவிட்டது, அது இனிமேல் இருக்காது. நிச்சயமாகவே உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ கவலையே படாதே. உனக்கான காலங்கள் நல்ல காலங்களாக இருக்கும் பொழுது நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. முன்பு நடந்தது, அப்பொழுது நடந்தது, இப்பொழுது நடந்தது என்ற கேள்விக்கே இடமில்லை. இனி வரும் காலம் நன்றாக இருக்கும். நான் முன்பு நடந்தது ஏன் நினைத்திருந்தால் இனிமே வரும் காலங்களை உன்னால் எதிர்கொள்ள முடியாமல் போய்விடும். அதனால் நீ கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கான நல்ல காலம், நல்ல நேரம், நல்ல சம்பவங்கள், நல்ல நிகழ்வுகள் அனைத்துமே இனிதான் நடக்க இருக்கிறது. முன்னாடி போனது போகட்டும், கனவாக நினைத்து விடு.
ஆனால் கவலைப்படாதே, உனக்கான ஆறுதலை தருவதற்காக தான் இந்த வாராகி இருக்கிறேன். என்றுமே உனக்கான காலத்திற்கு நீ காத்திரு. உனக்கான காலம் மிக விரைவிலேயே வரும். கவலைப்படாதே. இனிமேல் உனக்கு எந்த கஷ்டங்களும் கிடையாது. அனைத்துமே சந்தோஷமான நாட்கள்தான். உன் நாட்கள் எல்லாமே நல்ல நாட்களாகவே அமையும். நீ நினைப்பது போலவே நல்லதே நடக்கும். நீ பார், நீ முன்னேறும் காலம்தான் இது. நீ நினைக்கலாம் இதெல்லாம் சாத்தியமா என்று. நிச்சயமாக சாத்தியமாகும். நீ ஒரு நிமிஷம் கூட துவண்டு விடாதே, தோழ்ந்து விடாதே. நிச்சயமாக உனக்கான காலம் இது. அதனால் இந்த வாராகி சொல்வதை கேள். வாராகி உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். வாராகி உனக்கு நல்லதுதான் செய்வேன். வாராகி என்று நீ என்று வந்து நின்றாயோ அன்று உன் கையை பிடித்தேன். அன்று உனக்கு கவசமாக இருந்தேன். இன்று வரை நான் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் நீ தான் நிலை மாறி மாறி இருக்கிறாய். நிலை மாற வேண்டாம். உன்னுடைய காலங்கள் எல்லாம் நல்லதாகவே இருக்கும். நீ கவலைப்படும்படி எதுவுமே இருக்காது. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது துணிந்து செயல்படு. அனைத்தும் நலமாக முடியும். எந்த காரியமாக இருந்தாலும் நீ துணிந்து கால் வைக்கும் பொழுது கிடைக்கும் சந்தோஷத்தை நீ உணருவாய். நிச்சயமாக ஒரு தோல்வியை கண்டு கா எடுத்து அடி எடுத்து வைத்தால் உன்னால் அதில் வெற்றியடைய முடியாது. நீ என்றுமே சோர்ந்து விடாமல் முதல் அடியை எடுத்து வை. அது உனக்கு எப்படியெல்லாம் வெற்றி தருகிறது என்று பார். இந்த வாராகி தெய்வமாக இருந்து உன்னை காப்பாற்றுவாள். தெய்வமான இந்த வாராகி உனக்கான நல்ல நேரத்தையும் தருவாள். நீ நிச்சயமாக எங்குமே துவண்டு விடாதே, எந்த இடத்திலும் சோர்ந்து விடாதே. ஜெய் வாராகி.